வணக்கம் நண்பர்களே. மனிதனுக்கு தாங்க முடியாத கஷ்டம் வரும்போதும் துயரமான சோகங்களிலும் பிரச்சனை அதிகமாகிட்டே போகும்போதும் ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஜோசியக்காரன்ட்ட போவாங்க. நேரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், என்னால் சமாளிக்கவே முடியல, சீக்கிரம் எப்போ தீருன்னு சொல்லுங்கள், இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஜோசியர் பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு மனிதன் முப்பது வருஷமாக தவறு பண்ணுறான், ஒரே நாளில் போயிட்டு ஒரு பரிகாரம் பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ண முடியும் அப்படின்னா அப்போ மீண்டும் முப்பது வருஷம் தவறு பண்ணலாமா? இப்போ சினிமாக்காரங்களும் தொழிலதிபர்களும் அதே மாதிரி அரசியல்வாதிகளும் இன்னும் விளையாட்டு வீரர்களும் இன்னும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அதிகப்படியாக பணம் சம்பாதிக்கக்கூடியவங்க. இப்போ அவங்கெல்லாம் நினச்சா ஒரு மணி நேரத்தில் அந்த பரிகாரத்தை செய்திட முடியும். அப்போ ஒரு நாளில் பரிகாரம் பண்ணிவிட்டு மீண்டும் முப்பது வருஷம் தவறு பண்ணலான்னா இப்போ இந்த உலகம் எப்படி சமமாக இயங்க முடியும்? இப்போ பரிகாரம் என்பது நீங்கள் இப்போ இந்த பிரச்சனை என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு மாதம் ஒத்தி போடுவது தான். எப்படி ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கும் போது உங்கள்கிட்ட பணம் இல்லையோ, ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஒரு அமௌண்ட் வரும், அதை வச்சு வாங்கிடலாம். ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, பாதி பணம் தான் இருக்குது, இன்னும் பாதி பணம் சீக்கிரம் கிடச்சிரும். அப்படி கிடைக்கும் போது அந்த வீட்டை நம்ம வாங்கிக்கலாம்னு நினச்சி அந்த திட்டத்தை ஒத்தி போடுவது போல தான் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக ஒரு ஆறு மாதம் நீங்கள் தள்ளி வைக்கிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் தெம்பாக இருக்கும்போது அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது, இன்னும் வயசான காலத்தில் இன்னும் கஷ்டம். அதனால் பரிகாரன்றது ஒத்தி போடுவது தான். தவறு செய்கிற மனிதன் அதனுடைய விளைவுகளிலிருந்து ஒருபோதும் தப்பிக்கொள்ள முடியாது. அப்போ செய்யும் போதே நம்ம வந்து இது நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசித்து செஞ்சால் எந்த பிரச்சனையுமே இல்லை. செஞ்சதுக்கப்புறம் அதை நினச்சி பார்க்கும்போது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க, அதுதான். அதனால் பரிகாரம் தற்காலிகமான ஒத்திவைப்பு தான். இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.